பில்லாந்தஸ் எம்பிளிகா அல்லது ஆம்லா அல்லது இந்தியன் கூஸ்பரி, நெல்லிக்காயை தான் இப்படி சொல்லுவாங்க. ஒரு சாதாரண நெல்லிக்காய்க்கு நிறைய மருத்துவ குணங்கள். பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நெல்லிக்காய் எடுங்க, விதையை எடுத்துருங்க. ஒரு மாதுளம்பழம், ஒரு சின்ன கேரட், ஒரு சின்ன பீட்ரூட், ஒரு துண்டு இஞ்சிங்க, மேல் தோலை சீவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி வடிகட்டி 2 ஸ்பூன் தேன் கலந்துக்குங்க. இதை குழந்தைங்களுக்கு ஒரு 30 மில்லி கொடுக்கலாம். பெரியவங்க 150 ml இருந்து 200 ml தினசரி சாப்பிடலாங்க. சாப்பிட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? உடம்ப நோயிலிருந்து காக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை தரும், சர்க்கரை நோய் வராம இருந்தா குணப்படுத்தும், இதய நோய் வராம இதய நோய் இருந்தா குணப்படுத்தும், எலும்பு சார்ந்த நோய்கள், வயிறு சார்ந்த நோய்கள், இப்படி முற்றுடலையும் பாதுகாக்கக்கூடிய காய்கற்ப கனிதான் இது. இதை துவையல் பண்ணி சாப்பிடலாம், ஊறுகாய் பண்ணி சாப்பிடலாம், அல்லது நெல்லிக்காயை சின்ன சின்னதாக சீவி அதை நிழல்ல உலர்த்தி அல்லது வெயில்ல காய வச்சு அரைச்சு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து சாப்பிடலாம். இப்படி எந்த வடிவிலாவது தினசரி ஒரு நெல்லிக்காயை சேர்த்திக்கிட்டா இந்த உடலை காயகற்பமாக பாதுகாக்கும். பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.